தமிழோடு விளையாடு, இது கலைஞர் தொலைக்காட்சியினுடைய சிறப்பு நிகழ்ச்சி. கலைஞர் தொலைக்காட்சியில் இது போன்ற நிகழ்ச்சிகளை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைப்பு கொடுத்து நல்லா பேசுங்க நல்லதையே பேசுங்க என்ற ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு வாரங்கள் நடத்தி அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் நான் தான். தலைப்பு கொடுத்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், நல்லா பேசுங்க நல்லதையே பேசுங்கன்னு. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேச்சு பயிற்சி அடைந்த பேச்சாளர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பட்டிமன்றங்களிலே பேசி கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு கல்லூரிக்கும் சென்று பேச்சு திருவிழா என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கல்லூரி மாணவர்களுடைய பேச்சாற்றலை வளர்த்து இன்று அதிலே பேசி பழகியவர்கள் மிகப்பெரிய பேச்சாளர்களாகவும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாகவும் இன்னைக்கு அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளைத்தான் கலைஞர் தொலைக்காட்சி வழங்கி கொண்டிருக்கிறது. கலைஞர் தொலைக்காட்சி நடத்திய நாளைய இயக்குனர் என்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள்தான் இன்று நான்கு வெற்றிகரமான திரைப்பட இயக்குனர்கள் இன்னைக்கு அந்த நாளைய இயக்குனரில் பங்கு பெற்று வெளியே வந்தவர்கள். கானா குயில் பாட்டு கலைஞர் தொலைக்காட்சி நிகழ்ச்சி, பேசு தமிழ் பேசு, ஒரு சொல் கேளீர், பேச்சு திருவிழா, இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்திய ஒரே தொலைக்காட்சி கலைஞர் தொலைக்காட்சி தான். அந்த தொலைக்காட்சியில் தமிழுக்கென்று ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதை இரண்டாவது சீசன் நடைபெறப் போகிறது. தமிழ் மொழிங்கிறது ஒரு அழகான மொழி. தமிழ் அப்படிங்கிற வார்த்தையிலேயே முதல் எழுத்து வல்லினம், ழா என்ற இழ எழுத்து வந்து மெல்லினம், இழ் என்ற எழுத்து இடையினம். வல்லினமும் இடையினத்துக்கும் இடையில் மெல்லினம் வந்து மூன்று எழுத்துக்களிலும் வல்லினத்தையும் மெல்லினத்தையும் இடையினத்தையும் கொண்டிருக்கிறது என்றால் வல்லவர்களையும் மயக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, மென்மையானவர்களையும் மொழி மயக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, எதிலும் சேராதவர்களை கூட மயக்கும் மொழி நமது தமிழ் மொழி என்பதற்கு தமிழ் என்ற அந்த வார்த்தையிலேயே பொருள் பொதிந்திருக்கிறது. அம்மா அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆ என்பது உயிரெழுத்து, இம் என்பது மெய்யெழுத்து, மா என்பது உயிர்மெய் எழுத்து. நமக்கு உயிரையும் மெய்யையும் கொடுத்து உயிர்மெய்யாக இந்த உலகத்தில் நமக்கு உலாவரச் செய்தவர் அம்மா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள் இவ்வளவு பொருள் உள்ள ஒரே மொழி உலகத்தில் நம் தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான் இப்படி பொருள் பொதிந்த ஒரு மொழி. ஒரு பிளேடில் சேவ் பண்ணுவான், அந்த பிள்ளையெல்லாம் I don't like you அப்படிம்பாங்க. மூணு பிளேடு உள்ளதில் சவரம் பண்ணனா எஸ் I love you அப்படிம்பாங்க. ஒரு பிளேடுக்காக தமிழ் பெண் காதலை தேர்ந்தெடுக்கிறாளுங்கிற மாதிரிலாம் காட்டக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் பற்றை ஊட்டக்கூடிய இந்த தமிழோடு விளையாடு என்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளர்கள், நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஜேம்ஸ் வசந்தன், அவனுடைய ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி, தமிழ் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், அந்த தமிழ் நல்ல புல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் என்றார் பாரதிதாசன். நம்ம அசதியாக இருக்கிற நேரத்தில் தமிழை கேட்டால் அந்த அசதி போகுமா? உலகத்தில் இப்படி ஒரு வல்லமையான மொழி நமது தாய்மொழியான தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழிக்கும் இந்த சிறப்பு கிடையாது. தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா, துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா. அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா. அன்பில்லாத நெஞ்சில் தமிழ் பாட்டு கேட்கப்பட்டால் அவனுடைய துன்பம் போகும் என்ற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழையும் கொண்ட அருமையான மொழி நமது தாய்மொழியான தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய திட்டங்களை தீட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். அவர் முதலமைச்சரான பிறகுதான் தமிழ் மொழிக்கு உரிய அந்த மிகப்பெரிய அங்கீகாரம் உலகம் முழுவதும் கிடைத்தது. காரணம், அந்த தமிழ் மீடியத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகை, தமிழாசிரியர்களை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்களாக ஆக்க முடியும் என்ற அரசாணையில் கையெழுத்து போட்டவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்படி தமிழுக்கென்று உழைக்கக்கூடிய நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழியிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியின் நமது கழக தலைவரும் தமிழக முதல்வரும் தமிழோடு விளையாடு என்ற இந்த நிகழ்ச்சியை அவர் மிக சிறப்பாக ரசிக்கிறார் என்பதை நான் கேள்விப்பட்டேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், அதை படைத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஜேம்ஸ் வசந்தன், அதனுடைய இயக்குனர் விஜய் உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி இங்கே வருகை தந்த ரசிக பெருமக்களுக்கு என் தமிழ் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.